Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டைப்பிங் ஜாப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஜாப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து டைப்பிங் தான் சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாருக்குமே ஏகப்பட்ட ஸ்கில் தெரியும், இருந்தாலும் டைப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே கற்றுக்கலாம். அந்த 5 விரலை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு நம்ம சின்ன வயசில் தட்டி விளாண்டுட்டு இருப்போம், கரெக்ட்டுங்களா? அதே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பேஷனை வந்து ஆயிரும். இப்போது இந்த ஆன்லைன் ஜாப்பில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஜாப் வேணும் ஃபஸ்ட்டு ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து typing job. இந்த typing job பண்ணி மாதம் 25,000 நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண முடியுங்க. இது வந்து ஆன்லைன் ஜாப் கிடையாது, இது வந்து work from home job வந்து உங்களுக்காக கொடுக்குறாங்க. இது வந்து எந்த கம்பெனி வந்து உங்களுக்காக ப்ரொவைட் பண்ணுறாங்க, என்ன மாதிரியான ஒர்க் வந்து உங்களுக்கு இருக்கும், ஒரு நாளைக்கு எத்தனை வேர்ட்ஸ் வந்து டைப் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க போகிறேன். நீங்கள் ஏதோ ஒரு கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை காலேஜ் படித்து முடிச்சுட்டு வேலை தேடுறவங்களா இருக்கலாம். யார் வேணாலும் இந்த ஜாப்புக்கு வந்து எலிஜிபிளுங்க. 18 வயசு கம்ப்ளீட் ஆனவங்க இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இல்லை எனக்கு வந்து 18 வயசு வந்து கம்ப்ளீட் ஆகலை, ஒரு 17 வயசு 16 வயசு இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ அவங்களுக்கு வந்து ஒரு வகையில் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ஒயிட் கலரில் மாற்றுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத நம்ம பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா content writing work from home. அதாவது கண்டென்ட் ரைட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து கூகுள்லேயே சொல்ல போடுறாங்க. நீங்கள் வந்து கண்டென்ட் ரைட்டராக ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட ஸ்கில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படும். பட் இந்த இடத்துல அவங்க வந்து எதுவுமே சொல்கிறது கிடையாது. உங்களுக்கு வந்து டைப்பிங் நாலேஜ் மட்டும் இருந்தால் போதும், நாங்கள் உங்களுக்கு வந்து வேலை கொடுக்குறோம், அந்த வேலையை அந்த ப்ராஜெக்டை பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் மாதம் நாங்கள் வந்து 25,000 ரூபாய் கொடுக்குறோம் அப்படிங்கிறத இவங்க வந்து சொல்கிறாங்க. யார் வந்து இந்த ஜாப் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னா இன்டர்ன்ஷிப் ஷாலா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய இந்த கம்பெனி தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது முழுக்க முழுக்க வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிங்க. அது கண்டென்ட் ரைட்டிங் கிரேட் அப் அசைன்மெண்ட் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸ்டார்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா இம்மீடியட்லி இந்த ஜாபுக்கு நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் பார்க்குறீங்க, பார்த்துட்டு அப்ளை பண்ணி அடுத்து அவங்க வந்து வெரிஃபை பண்ண உடனே நீங்கள் வந்து ஜாபுக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மந்த்து டூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 1 மந்த்து 10,000 ரூபாயிலேருந்து 20,000 ரூபாய் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து கண்டென்ட் ரைட்டிங் அப்படின்னா பார்க்குறத விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டை மாற்றி கொடுக்குறது தான் இந்த வந்து கண்டென்ட் ரைட்டிங் சொல்லுவாங்க. ஏன்னா கண்டென்ட் ரைட்டருக்கு வந்து இன்கம் வந்து ஜாஸ்தி. இப்போ எப்படி டாக்டருக்கு இன்ஜினியருக்குலாம் வந்து எப்படி, சாரி இன்ஜினியர்னு சொல்லலை, அதே போல் தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் ரைட்டருக்கு வந்து இன்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதை பார்த்தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கை நான் இந்த வீடியோக்கு கீழே கொடுத்துருக்குறேங்க. அந்த லிங்க்கை டச் பண்ணி நீங்கள் போய்ட்டு உங்களுடைய இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து Work From Home job வந்து எது நல்லா பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் இருக்கிறாங்க. அமௌண்ட் வந்து பே பண்ண சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. பட் இந்த இடத்துல வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவுமே கிடையாதுங்க. முழுக்க முழுக்க இது வந்து பார்ட் டைமாக தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. இது வந்து ஒரு இன்டர்ன்ஷிப், அதாவது ஃப்ரெஷர்ஸை மட்டும் தான் அவங்க வந்து எடுக்கிறாங்க. ஆல்ரெடி ஒர்க் பண்ணக்கூடிய பீப்புள் வந்து எடுக்கல. நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாங்க. இப்போ வந்து எப்படி அப்ளை பண்ணலாம், எப்படி வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா இந்த இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். அதில் ஜாப் டீட்டெயில்ஸ்லாம் ஒரு சில விஷயங்கள்லாம் கொடுத்துருக்குறாங்க. அபவுட் கிரேட் அப் அசைன்மெண்ட் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கனாலும் பிரச்சனை கிடையாது. இல்லை ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டைப்பிங்கில் வந்து எக்ஸ்போர்ட்டாக இருக்கேன், எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கேன் அப்படின்னாலும் நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். About the work from home job internship அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு சில க்ரைட்டீரியா வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒர்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா content writing of a minimum of 25, sorry, 2500 words per டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டைப் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேரியஸ் அசைனடு ப்ராஜெக்ட், இது வந்து ரிசர்ச் ப்ராஜெக்ட். ஆல்ரெடி வந்து ஒரு கண்டென்ட் வந்து கொடுத்துருவாங்க. அதை ரிசர்ச் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ராஜெக்டை மேனுஃபேக்சரிங், அதாவது மேக் பண்ணி அவங்களுக்கு வந்து சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க வந்து தெளிவாக சொல்கிறாங்க. ஸ்கில்ஸ் ரெக்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸில் ஸ்கில் இருக்கணும் உங்களுக்கு, இன்டர்ன்ஷிப்பில் இன்டர்நெட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்க் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டிசைன்ஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். கூகுள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டிக் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அக்கௌண்டிங் ஸ்கில்லு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகே, இது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா பக்கவாக இந்த ஜாபுக்கு நீங்கள் வந்து eligible. Next who can apply அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஜாப் முழுக்க முழுக்க ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி work from home jobs and இன்டர்ன்ஷிப்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஜாப் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் இன்டர்ன்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா பெட்வின் வந்து தேர்டு, அதாவது இந்த மந்த்து 3ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் மந்த்து 7ஆம் தேதி வரைக்கும் அப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒன் மந்த் டூரேஷன் தான். இது வந்து ஜஸ்ட்டு ஒரு கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணி ஒர்க்கு தான். அப்போ போட்டு நீங்கள் வந்து இன்கம் பார்த்துட்டு போயிட்டு இருக்கலாம் இந்த மாதிரி ஜாப்பில். ஓகேவா? அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கில்ஸ்லாம் ரிலேட்டட் ஸ்கில்ஸ்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். பிடெக் கிராஜுவேட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எனி பிரான்ச்சஸில் or BCom with excellent accounting skill இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நல்லா குட் கம்யூனிகேஷன் இங்கிலீஷ் ஸ்கில் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நல்லா ரிப்போர்ட் வந்து ரைட் பண்ண தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. சப்ஜெக்ட் நாலேஜ் ரிலேட்டடான ஓரியன்டானது வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இது ஓரளவுக்கு இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த ஜாப்புக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இவங்க வந்து சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் எல்லாமே கொடுக்குறாங்க. வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 20 சொல்லியிருக்கிறாங்க. நம்பர் ஆஃப் ஓப்பனிங்ஸ் மேபி இந்த லிங்க்கை நீங்கள் எப்போ வேணாலும் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஓப்பனிங்ஸ் வந்து குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, கூட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இமீடியட்டாக கீழே வந்து அப்ளை நவுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிடுங்க. அந்த அப்ளை now அப்படிங்கிற பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தாங்க இருக்கும். A free ride of your dream career. இந்த இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து கெரியர் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. அது மூலிமா நிறைய மக்கள் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுவும் வீட்டில் இருந்துக்கிட்டு அவங்களுக்கு பிடிச்ச நேரத்தில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இருக்குது, நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. Internship, fresher jobs, work from home.
நீங்கள் உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு இமெயில் ஐடி போட்டு நீங்கள் வந்து அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டில் ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட்டீங்கன்னா தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள் ஆயிடுவீங்க. இது வந்து ரிமோட் இன்டர்வியூவாக தான் இருக்கும். நீங்கள் ஸ்கைப் ஆர் வாட்ஸ்அப் காலாக தான் இருக்கும். இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கால் லெட்டர் வரும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான் இது வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்ஸ். அது மட்டும் இல்லாமல் பெர்மனன்ட் ஜாப் வந்து கிடையாது. 1 மந்த் கான்ட்ராக்ட் பேஸ்ட் ஜாப்ஸுங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணிவிட்டு அவங்களையும் பார்க்க வைங்க. நிறைய பேர் இந்த டைமிங்கில் வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம ஏதோ ஒரு வழியில் நம்மளை நம்பி வந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்பை வந்து பார்த்தீங்கன்னா தேடி போட்டுக்கிட்டு வரோம். ஓகே, இதில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய கண்டென்ட்ஸ்லாம் உங்களுக்காக காத்துட்ருக்குங்க. இதுக்கு முன்னாடி நிறைய ஆன்லைன் ஜாப்ஸ்லாம் போட்டுருக்குறோம், அதெல்லாம் போய் பாருங்கள். உங்களுக்கு ஓகே அப்படின்னா சப்போர்ட் பண்ணி நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம் நண்பா. Thank you.